வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் ஜாதகத்தில் சாபம் இருக்கின்றதா, என்ன கிரகம் ஒரு பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சாபம் இருக்கின்றதா இல்லையா, எந்த சாபங்கள் உங்களுக்கு முன் பிறவியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன, உங்களுடைய கர்ம வினையை தருவதற்குரிய இந்த சாபங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றன, இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவு ஒரு விளக்கமாக இருக்கும். சாபம் என்பது நாம் செய்த தவறுக்கு நம்மீது பிறர் சொல்கின்ற ஒரு எதிர்வினையான வாக்கு சாபம். இந்த சாபம் வந்து பலிக்குமா பலிக்காதா என்றால் அது நம்மை தொடர்ந்து வந்து தாக்குகின்ற ஒரு வீரியமிக்க ஒரு வாக்காகும். அதனால் இந்த ஜென்மத்தில் தொடர்கின்ற இந்த சாபம் அடுத்த ஜென்மத்திலும் உங்களுக்கு தொடரலாம். இது தொடருகின்றதா, உங்களுக்கு சாபம் முதலில் இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொண்டால் அதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் சரியாக செய்கின்ற பொழுது அந்த சாபத்தினுடைய வீரியத்தை குறைக்க முடியும். ஒரு காலகட்டத்தில் அந்த சாபம் வந்து அத்தோடு நின்று போய்விடும். இந்த சாபங்களை குறைத்து கொள்வதற்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். முக்கியமாக அன்னதானம் செய்வது எந்த விதமான சாபத்திற்கும் ஒரு மிகப்பெரிய விடிவை தருகின்ற ஒரு பலனாகும். அதனால் அன்னதானம் என்பது எல்லா சாபங்களுக்கும் பொதுப்படையான பரிகாரமாகும். அன்னதானம் என்பது மனிதர்களுக்கு மட்டும் கொடுப்பதில்லை, பறவைகளுக்கும் விலங்கிற்கும் சாப்பாடு தருவது அன்னதானம்தான். அதனால் முடிந்தவரை இந்த அன்னதானத்தை செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை நான் முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சாபம் எந்த வகையில் இருக்கின்றது என்பதை பற்றியே சொல்லப் போகிறேன். ஏன்னா பரிகாரமே நீங்கள் சொல்லுங்கள், நிறைய பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் பொதுப்படையான பரிகாரம் என்று பார்த்தால் தான தர்மங்கள் தான் ஒருவருக்கு சாப நிவர்த்தி தரும் என்பது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது எல்லா சாபத்திற்குமே பொருந்துகின்ற ஒரு பரிகாரம். முதலில் குல தெய்வ சாபம். குல தெய்வம் என்பது ஒருவருடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், குல தெய்வம், குலசாமி. இந்த தெய்வம் உங்களை விட்டு போய்விட்டது. உங்களுக்கு அருளாசி செய்வதற்கு அந்த தெய்வம் இல்லை. அந்த தெய்வத்தை நீங்கள் ம வழிபட மறந்து விட்டீர்கள். இப்படி எந்த கோணத்தில் வேண்டுமென்றாலும் இந்த குலதெய்வ சாபத்தை நாம் கணிக்க முடியும்.
குலதெய்வ சாபத்தை கணிப்பதற்கு லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கின்றது என்று பாருங்கள். இப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒரு பாதகாதிபதி உண்டு. இந்த பாதகாதிபதி லக்கணத்தை வைத்துதான் கணிக்க முடியும். உங்களுடைய லக்கணத்திற்கு யார் பாதகாதிபதி? அந்த பாதகாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஐந்தாம் இடத்தை பார்த்தால் அந்த ஜாதகருக்கு குலதெய்வ சாபம் இருக்கின்றது. ஐந்தாம் இடத்தில் பாதகாதிபதி இருந்தாலும் குருவின் பார்வை ஐந்தாம் இடத்திற்கு கிடைத்தால் அந்த ஜாதகருக்கு குலதெய்வ சாபம் இல்லை. இது வந்து விதிவிலக்கு. பாதகாதிபதியை கணிப்பதற்கு உங்களுடைய லக்கணம் சர லக்கணமாக இருந்தால் பதினொன்றாம் இடத்து அதிபதி பாதகாதிபதி. அதே ஸ்திர லக்கணம் என்றால் ஒன்பதாம் இடம் வந்து பாதகாதிபதி. உபய லக்கணக்காரர்களுக்கு ஏழாம் இடம் பாதகாதிபதி. இப்படி லக்கணத்தை வைத்துதான் உங்களுடைய பாதகாதிபதி யார் என்றே கணிக்க முடியும். இந்த பாதகாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால்தான் உங்களுக்கு குலதெய்வ சாபம். குலதெய்வ சாபம் இருந்தால் என்ன பிரச்சனை மிக அதிகமாக ஒருவருக்கு இருக்கும் என்றால், குழந்தைகள் பற்றிய விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மனக்குமரல் அந்த ஜாதகருக்கு இருக்கும். வம்ச ரீதியாக அவர்களுடைய குலம் தழைத்து செல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்காது. முக்கியமாக பெண் குழந்தைகளே கூட பிறந்து அந்த வம்சம் அதோடு முடிந்து விட்டது என்ற நிலையில் வரலாம். அப்படி இல்லை என்றால் ஊனமான பிள்ளைகள் பிறக்கலாம். இல்லை பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பாதகத்தை தரக்கூடிய விஷயங்கள் அவர்கள் சிறு வயதிலேயே நடக்கலாம். கூட்டாக இருந்த உறவினர்கள் சிதறி வெவ்வேறு இடங்களுக்கு சென்று விடலாம். அவர்களுக்குள் தொடர்பு கூட இல்லாமல் போய்விடும். இப்போ கூட்டாக பல பேர் இருந்திருக்கின்ற ஒரு குடும்பத்தில் தனித்து விடப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த குலதெய்வ சாபம் இருப்பவர்களுக்கு தனித்தே செல்லக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படும். கூட்டாக சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு உதவுறதுக்கு இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. தனித்தே அனைத்து விஷயங்களையும் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த குலதெய்வ சாபம் இருப்பவர்களுக்கு உண்டு. இப்படி இரத்த பந்த உறவுகள் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரக்கூடிய சாபம் குலதெய்வ சாபம். அடுத்ததாக பிரேத சாபம். பிரேதம் என்பது சவம், இறந்தவர்களுடைய உடல்.
இந்த சாபத்தை குறிப்பது மாந்தி. ஐந்தாம் இடத்தில் யாருக்கெல்லாம் மாந்தி தனித்து நின்றாலும் வேறு கிரகங்களுடன் கூட்டு சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் மாந்தி ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு பிரேத சாபம் என்பது உண்டு. இந்த பிரேத சாபம் எப்படி ஒருவருக்கு வரும் என்றால், இறந்தவர்களின் உடலை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த ஈம கிரிகளை கடைசி நேரத்தில் செய்ய மறுப்பது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க இறந்து போயிருப்பாங்க, முக்கியமாக அப்பா அம்மா. அந்த விஷயத்து நேரத்தில் தான் வந்து பாகம் பிரிக்கணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. இது வந்து அந்த பிரேதத்தை இறந்தவர்களை இழிவுபடுத்தும் செயலாகும். இல்லைன்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள போய் திட்டுறது. அவங்க கண் முன்னாடி இருக்கும்போது அவங்கள ஒன்றும் செய்ய முடியாதவர்கள் இறந்த பிறகு அவர்களை திட்டி வசைப்பாடுவது. இதெல்லாம் வந்து அந்த இறந்து போன ஆத்மாவிற்கு நீங்கள் செய்கின்ற இந்த கெட்ட செயல்கள் உங்களுக்கு சாபமாக பிற்காலத்தில் தொடரும். சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, யாருக்காவது அந்த ஈமக்கிரிகள் செய்ய வேண்டியவர்களை வந்து தடுத்திருப்பாங்க. நீங்கள் செய்யாத, நீ செஞ்சால் உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காது, நீ செய்யாத, செய்யாமல் விட்டுடு, இந்த மரியாதையை அவங்களுக்கு செய்யாத அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு தவறான ஒரு விஷயத்தை சொல்லி அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டி விடுவார்கள். இதுவும் சொந்தக்காரங்களுக்குள்ள கொஞ்சம் அதிகமாக நடக்கின்ற ஒரு விஷயம்தான். இப்படி செய்வதும் உங்களுக்கு பிரேத சாபத்தை தரும். இறந்து போனுடைய ஆத்மா வந்து உங்களுக்கு தருகின்ற ஒரு சாபம்தான் இந்த பிரேத சாபம். இந்த பிரேத சாபம் இருந்தால் உங்களுடைய வாழ்வில் என்ன விஷயங்கள் தடுக்கப்படும் என்றால், உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதில் பின்னடைவு ஏற்படும். நல்ல விஷயங்கள், முக்கியமாக இந்த திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற விஷயங்கள் தடைப்பட்டு போகும். குடும்பத்தில் யாருக்காவது அகால மரணம் ஏற்படும், ஆயுள் குறைவு ஏற்படும். இதெல்லாம் வந்து பிரேத சாபம் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கின்றது என்பதை தெரிவிக்கின்ற ஒரு பலன்கள். இதுதான் பிரேத சாபம். அடுத்ததாக பித்ரு சாபம். இந்த பித்ரு சாபம் என்பது தந்தை வழியில் வருகின்ற ஒரு சாபம். பித்ரு சாபம் ஒருவருக்கு இருக்கின்றதா என்பதை எப்படி பார்க்கலாம் என்றால், சூரியனுடன் பாவ கிரகங்களான ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் இணைந்து எந்த கட்டத்தில் இருந்தாலும் அவருக்கு பித்ரு சாபம் என்பது உண்டு. தந்தை வழி சாபம் உண்டு.
அதாவது தந்தை வழி முன்னோர்களை வழிபட மறந்தவர்களுக்கு இந்த பித்ரு சாபம் என்ற அமைப்பு ஏற்படுகிறது. அவர்களுக்கு தர வேண்டிய தர்ப்பணம், திதி போன்ற விஷயங்கள் எப்பொழுது மறந்து போகின்றார்களோ அவர்களுடைய குடும்பத்தில் பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த பித்ரு சாபம் உடைய ஒரு தோஷம் ஏற்படும். சூரியனுடன் ராகு அல்லது கேது, சனி இந்த மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருப்பது பித்ரு சாபம். இந்த பித்ரு சாபம் மிக அதிக அளவில் வீரியமான ஒரு தோஷமாக, சக்தி வாய்ந்த ஒரு சாபமாக யாருக்கு இருக்கும் என்றால் சூரியனுடன் பாதகாதிபதி சேர்ந்திருப்பது. சூரியனுடன் மாந்தி சேர்ந்து ஒருவருக்கு எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு மிகவும் வலிமையான ஒரு பித்ரு சாபம் அவருக்கு இருக்கின்றது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். பித்ரு சாபம் இருந்தால் அந்த குடும்பத்தில் ஆண் வாரிசு என்பது இருக்காது. அப்படியே ஆண் வாரிசு இருந்தாலும் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பகையாக அந்த குடும்பத்தில் இருக்கும். ஒன்று ஆண் பிள்ளையே இருக்காது. அப்படி இருந்தாலும் அந்த பிள்ளையால் அந்த தகப்பனுக்கு எந்த விதமான புரோஜனமும் இருக்காது. இதுதான் வந்து தந்தை வழி சாபம், பித்ரு சாபம். அடுத்ததாக கண்ணீர் விட்டு அழுத சாபம். இந்த கண்ணீர் விட்டு அழுத சாபம் என்பது சனியுடன் சந்திரன் சேர்ந்து எந்த இடத்தில் இருந்தாலும் அவருக்கு கண்ணீர் விட்டு அழுத சாபம். இந்த சாபம் வந்து பெண்கள் யாரோ ஒருவருக்கு நீங்கள் தீராத தொல்லைகள் தந்து அவர்கள் விட்ட அந்த கண்ணீரானது இந்த ஜென்மத்திலும் உங்களை பின்தொடர்ந்து வந்து சாபமாக பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு முட்டுக்கட்டை போடுகின்றது என்பதுதான் அர்த்தம். இதற்கு இன்னொரு பெயரும் இருக்கின்றது, புணர்ப்பு தோஷம். இதை பற்றிய ஒரு விளக்கமான ஒரு வீடியோ நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்திருக்கின்றேன், பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த புணர்ப்பு தோஷம் எந்த வகையில் நீங்கள் எந்த விதியை கொண்டு கணிக்க முடியும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இதுக்கு ஒரு ஐந்தாறு விதிகள் இருக்கின்றன. அதை வைத்துதான் ஒருவருக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கின்றதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். சனியுடன் சந்திரன் எந்த விதத்தில் தொடர்பு கொண்டாலும் அந்த ஜாதகருக்கு கண்ணீர் விட்டு அழுத சாபம் இருக்கின்றது. இந்த சாபம் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பாதகத்தை செய்யும். திருமணம் நடக்கவே விடாது. அப்படியே திருமணம் நடந்தாலும் அந்த திருமணம் நிலைக்காது. அதில் எளிதில் வந்து அந்த திருமண வாழ்க்கை என்பது முடிந்து போகின்ற ஒரு சூழலை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த திருமண வாழ்க்கை அமையாமல் பலருக்கு சன்னியாசி யோகத்தை தரக்கூடியது இந்த புணர்ப்பு தோஷம்தான்.
திருமணமாகி சன்னியாசியாக இருப்பதும் புணர்ப்பு தோஷம்தான். இப்படி ஏதோ ஒரு வகையில் திருமண வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய இந்த சாபமானது ஆண் பெண் என்ற எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் இருவருக்குமே இந்த தோஷமானது மிகப்பெரிய அளவில் ஒரு திருமண வாழ்வில் பாதிப்பை தருகின்ற சாபம். அடுத்ததாக முனீஸ்வர சாபம். முனீஸ்வர சாபம் என்பது சனியுடன் ராகு சேர்ந்து ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் முனீஸ்வர சாபம். சனிக்கு ஏழாவது பார்வையாக ராகு நின்றாலும் முனீஸ்வர சாபம் உண்டு. முனீஸ்வர சாபம் என்பது உங்களுக்கு புதுமையான ஒரு பெயராக இருக்கலாம். ஆனால் இந்த சாபம் வந்து ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு சாபம். அப்படி என்ன ஒரு பவர் என்றால் வறுமை நிலையை தரக்கூடிய சாபம். தொடர்ந்து வறுமை நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த முனீஸ்வர சாபம் இருக்கும். எந்த வேலையை செய்தாலும் தொட்டது துலங்காது. அவர்களுக்கு கடனுக்கு மேல் கடன் கிடைக்கும். ஒரு கடனை முடிச்சுட்டு அடுத்த கடனுக்கு போகவே முடியாது. தொடர்ந்து வந்து பிரச்சனை, ஏழ்மை, பண பிரச்சனை இப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த சனியுடன் ராகு சேர்ந்து இருக்கும் முனீஸ்வர சாபம். முனீஸ்வர சாபம் என்பது இந்த கிராம தேவதைகள், துடிப்பான தெய்வங்கள், சிறு தெய்வங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தெய்வங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை யார் செய்யாமல் விட்டு விட்டார்களோ, நான் இந்த சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன், இதெல்லாம் சிறு தெய்வங்கள், இதுக்கெல்லாம் வந்து இந்த ஆடு கோழிலாம் பலி கொடுக்குற தெய்வம், நான் வந்து சாமி கும்பிட மாட்டேன், எங்கள் தாத்தா பாட்டி கும்பிட்டுருக்கலாம், நான்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒரு காலத்தில் இதை ஒதுக்கி வைத்திருக்கின்றவர்களுக்கு இந்த முனீஸ்வர சாபம் என்பது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக சர்ப்ப சாபம். கடுமையான தோஷத்தை தரக்கூடிய ராகுவானது லக்கணத்தில் இருந்து லக்கணம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த நான்கு இடங்களில் நின்று அதனுடன் பாதகாதிபதியும் சேர்ந்து நின்றால் அந்த ஜாதகருக்கு சர்ப்ப சாபம் உள்ளது. பாதகாதிபதி எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் இந்த பதிவோட முதலே சொல்லியிருக்கேன். லக்கணப்படி பாதகாதிபதி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பாதகாதிபதி இருப்பார்கள். அது யாருன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்துடன் ராகு சேர்ந்து இந்த நான்கு இடத்தில் இருந்தால் உங்களுக்கு சர்ப்ப சாபம் என்பது உண்டு. சர்ப்பங்களை அடித்து கொன்றுவது அது வந்து நாகதோஷம். ஆனால் அந்த சர்ப்பம் உங்களுக்கு எதிராக ஒரு சாபத்தை தருவது சர்ப்ப சாபம். சர்ப்ப சாபம் ஒருவருக்கு இருந்தால் திருமணத்தில் தடை, குழந்தை பிறப்பில் தடை, வீட்டில் எப்பொழுதுமே வந்து ஒரு சச்சரவு, குழப்பம், வீட்டுக்கு வந்தாலே நிம்மதியே இல்லை அப்படின்னு புலம்புறவங்களுக்கு இந்த சர்ப்ப சாபம் என்பது இருக்கும். அடுத்ததாக பூமி சாபம். பூமி சாபம் என்பது செவ்வாய் நீசம் பெற்று கடகத்தில் இருந்தாலும், செவ்வாயுடன் பாவ கிரகங்கள் ஒருவருக்கு சேர்ந்து இருந்தாலும், அல்லது புதனுடன் கேது சேர்ந்து நின்றாலும் அவருக்கு பூமி சாபம் உண்டு. செவ்வாயுடன் கேது சேர்ந்து ஒருவருக்கு இருந்தால் அது வந்து பூமி சாபம். சாதாரணமாக நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கும்போது வீட்டில் சொல்லுவாங்க, ரொம்ப கால் அதிர நடக்காத, கொஞ்சம் மெதுவாக நட, சத்தம் போட்டு நடக்காதன்னு சொல்லி பெரியவங்களாம் சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா பூமி சாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக சொல்லப்படுகின்ற ஒரு அறிவுரை. அடுத்தவர்களுடைய நிலத்தை நீங்கள் அபகரித்து கொண்டால் உங்களுக்கு இந்த பூமி சாபம் வரும். இப்போ அது யாருடைய இடனே தெரியல, ஆனால் அது வந்து கோவில் இடமாக கூட இருக்கலாம், இல்லை அது வந்து அரசு சம்பந்தப்பட்ட இடமாக இருக்கலாம். அதை நீங்கள் வளைத்து கொண்டு உங்களுக்கு தேவையான வகையில் அதை உபயோகப்படுத்துகின்றீர்கள் என்றால் அந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு சாபத்தை தரும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள். சிவன் சொத்து அப்படின்னு சொன்ன உடனே கோவில் இடம் என்பதுதான் அனைவருக்கும் புரிந்திருக்கும். சிவன் என்பது சூரியன், சூரியன் என்றால் அரசு. அதனால் அரசு சம்பந்தப்பட்ட இடங்கள் அனைத்துமே சிவனுடைய சொத்து என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து இந்த பூமி சாபம் உங்களுக்கு வரும் என்பதற்காகத்தான் சிவன் சொத்து குலநாசம் என்று முன்னோர்கள் சொன்னார்கள். இந்த சாபம் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத வழக்குகள் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வழக்கு, சின்ன சின்ன வழக்காக இருக்கும். அடிக்கடி நீங்கள் வந்து காவல்துறையை நாட வேண்டிய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பூமி சாபம் இருப்பவர்களுக்கு வருகின்ற ஒரு அமைப்பு. சாபத்திற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? தான தர்மங்கள் செய்வதுதான் சாப நிவர்த்தி. இந்த பதிவில் நாங்கள் அனைத்து விதமான சாபங்களையும் சொல்லவில்லை. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் சாபங்கள் இந்த பூமியில் இருப்பதாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் மிக முக்கியமான சில சாபங்களை மட்டும்தான் உங்களுடன் நாங்கள் பகிர்ந்திருக்கின்றோம். இந்த சாபங்களுக்கு எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால், உங்களுடைய ஜாதகத்தில் இந்த சாபத்தை தருகின்ற கிரகம் எந்த டிகிரி, அந்த டிகிரிக்குரிய தெய்வம் என்ன, கோவில் என்ன, அதை வைத்துதான் உங்களுக்கு பரிகாரமே சொல்ல முடியும். பொதுப்படையாக அனைவருக்கும் ஒரே தெய்வத்தையோ இல்லை இந்த சாப நிவர்த்தி தரக்கூடிய ஒரு பொருளையோ சொல்ல முடியாது. அது வந்து ஒருவருடைய ஜாதகத்திற்கும் மற்றவருடைய ஜாதகத்திற்கும் வித்தியாசப்படும். பொதுப்படையான பரிகாரம் இந்த சாபத்திற்கு என்று பார்த்தால் அன்னதானம் செய்வதும் தான தர்மங்கள் செய்வதும் தான் பொதுப்படையான பரிகாரம். உங்களுடைய ஜாதகத்தையும் லக்கண புள்ளி விழுகின்ற ஒரு இடத்தையும் முக்கியமாக அதனுடைய பாகையும் வைத்துதான் உங்களுக்குரிய இந்த சாப நிவர்த்திக்குரிய தலம் தானம் என்னவென்று சரியாக சொல்ல முடியும். இது வந்து ஜோதிட ஆலோசனைக்கு என்று வருகின்ற பொழுதுதான் எங்களால் அதை பரிந்துரைக்க முடியும். பொதுப்படையான பரிகாரங்களை செய்வதும் நல்ல தீர்வாகத்தான் இந்த சாபங்களுக்கு அமையும். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.